பள்ளி வாகனங்களை ஆய்வு செய்தார் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர். விதிமுறைகளை மீறும் ஓட்டுநர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளில் இயக்கப்படும் வாகனங்களை தணிக்கை செய்யும் பணியை இன்று தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் வைத்து பார்வையிட்டார். அப்போது பள்ளி வாகன ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கு தங்களது பணியின் முக்கியத்துவம் குறித்தும் அதன் பொறுப்புகள் குறித்தும் அறிவுரைகளை வழங்கினார். தொடர்ந்து ஒரு சில பள்ளி வாகனங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான், வட்டார போக்குவரத்து அலுவலர் முருகன் ஆகியோர் ஆய்வு செய்தனர். அப்போது கேமராக்கள் சரியாக செயல்படாத வாகனங்கள், அவசரகால கதவுகள் சரியாக இயங்காத வாகனங்களில் உடனடியாக அவற்றை சரி செய்து மீண்டும் ஆய்வுக்கு கொண்டு வர வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் கூறுகையில்,
கீழே கொஞ்சம் இறக்குங்க.
பள்ளி வாகனங்களினுடைய ஆண்டாய்வு வந்து இன்று வந்து தூத்து தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெறுகிறது. ஸோ நம்ம மொத்தம் இரு அறுபத்தி ஏழு பள்ளிகளிலிருந்து இருநூத்தி பதிமூணு வாகனங்கள் வந்து இங்கே வந்திருக்கு. பஸ் ஸ்கூல் பஸ்ஸஸில் இருக்கக்கூடிய ஒரு பதினாறு விதமான பல்வேறு கட்டுப்பாடுகளையும் பல்வேறு நடை நெறிமுறைகளையும் செக் பண்ணிட்டு இருக்காங்க.
பாலிமர் இருந்துச்சு நீங்கள் அப்படி
நம்மளுடைய R T O, transport department officials, revenue officials, இந்த காவல்துறை அலுவலர்கள் எல்லாரும் சேர்ந்து இதை ஒரு ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ஸோ அதில் இருக்கக்கூடிய ஃபிட்டாக இருக்கக்கூடிய வாகனத்துக்கு மட்டும் தான் அடுத்த கல்வியாண்டுக்கு அனுமதி கொடுப்பாங்க.
கீழே நீங்கள் கீழே இருக்குங்க. வாய்ஸ் கீழே இருக்குங்க, நல்லா இறக்குங்க வாய்.
சில வாகனங்களில் நம்ம பார்க்குற பொழுது சில சில பதினாறு இதில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நெறிமுறைகளின்படி மாற்றி அமைக்க வேண்டிய தேவை இருக்குது. அதனால் அதை சொல்லியிருக்கிறோம். சில இடத்துல ஆர்என் வந்து ஃபுல்லாக இருக்குது, அந்த ஏஆர்ஆர்என் வந்து எடுக்க சொல்லியிருக்கோம். ஸோ அதே மாதிரி வேறு சில இடத்துல அந்த ரிவர்ஸ் அண்டு பேக்வேர்டு ஃப்ரண்ட்வேர்டு போகிற பொழுது இருக்கக்கூடிய அலர்ட் சிஸ்டம் ஒன்று இருக்குது, கேமராவோட இருக்கக்கூடிய அலர்ட் சிஸ்டம். ஸோ அதெல்லாத்தையும் வந்து பரிசோதனை பண்ணிகிட்டு இருக்கோம். பாதுகாப்பு ஏற்பாடுகளாக எமர்ஜென்சி எக்ஸிஸ்ட்டு, மேலே போகக்கூடிய படிகள், சீட்டு, இது எல்லாத்தையுமே ஃபுல்லாக செக் பண்ணுறதுக்கான ஒரு டீட்டெயில் செக் போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். இதை இதில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் இருக்கக்கூடிய வாகனங்களுக்கெல்லாம் அதை ரெக்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் பர்மிஷன் வந்து
வாகனங்கள் உதவியாளர் வந்து பெண்கள்
உதவியாளர்கள் வந்து எப்பொழுதுமே பெண்கள் தான் இருக்கணும். ஸோ அது நாம்ஸ் நம்ம போட்டிருக்க கொடுத்துருக்க நாம்ஸ். உதவியாளர்கள் பெண்கள் இல்லாமல் ஆண்கள் வந்து வாகனத்தில் இயக்கக்கூடாது. ஸோ அந்த ஒரு அப்படி அப்படி இருந்துச்சுன்னா வாகனத்தை எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டுநர்களுக்கு அறிவுரை கொடுத்துருக்கோம். அனைத்து பள்ளி உரிமையாளர்கள் உங்களுக்கு பள்ளி நிர்வாகத்திற்கு உதவியாளர்கள் பெண்களாக தான் இருக்கணும். பெண்கள் இல்லாமல் ஆண்கள் இயக்கவே முடியாது, உதவியாளர்களாக இருந்து இருக்க இயக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கோம். பொதுவாக வந்து குழந்தைகளை இறக்கி விட்டதுக்கு பிறகு அது வந்து பள்ளியை அந்த வா இதை வந்து ரோடை கிராஸ் பண்ணி போகிற வரையும் உதவியாளர் இருந்து உதவி பண்ணணும். அதுதான் நார்மல். இது மேலே வர்றதுக்கு உதவி பண்ணணும், கீழே இறங்கி போகிறதுக்கும் உதவி பண்ணணும். பள்ளி குழந்தைகளுடைய பள்ளி குழந்தைகளுடைய உயரம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால உ- உ- உயரம் குறைவாக இருக்கிறதுனால அதனுடைய உயரத்துக்கு அளவுக்கு தகுந்த மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்போ எல்லா இடத்துலையுமே கேமராஸ் வச்சுருக்காங்க. கீழே இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகள் கூட தெரிகிற மாதிரியான கேமராஸ் வந்து front side and back side இருக்குது. ஸோ அந்த கேமராலாம் சரியாக இருக்கா, சரியாக செயல்படுதா, அதை பற்றி செயல்பாடுகளை பற்றி அஹ், ஓட்டுநர்களுக்கு முழுமையான புரிதல் இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் இந்த சோதனையில் செக் பண்ணுறோம்.
சார், என்னைக்குள்ள அந்த வெஹிக்கிள் எல்லாமே ரெடியாக இருக்கும்?
வந்து சிக்ஸ் வந்து அஹ், ஜூன் ஜூன் மாதத்தில் திறக்கிறதுக்கு முன்னாடி இது எல்லாமே தயாராகிடும். ஒரு வேளை ஏதாவது குறைபாடுகள் இருந்துச்சுன்னா ஒரு பதினாறு விதமான செக்ஸ் பண்ணுற பொழுது ஒன்று ரெண்டு குறைபாடுகள் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து அட்வைஸ் கொடுத்ததுக்கு பிறகு அவங்க சரி பண்ணி திருப்பி வந்து நிறுத்துவாங்க. ஸோ இது மேக்ஸிமமாக ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே இதை அஹ், சரி பண்ணிடுவோம்.
சார் சார் இந்த ஏழாம் தேதியிலிருந்து.
இல்லை, அதை பற்றி டீட்டெயில்ஸ் இல்லை, டீட்டெயில்ஸ்.